வணக்கம். நாமக்கலுக்கு அப்புறம் அடுத்தது எங்கே ஈவெண்ட் போடலான்னு கேட்டேன். என் டீம் வந்து ரொம்ப நாள் ஆச்சு வேலூருக்கு போங்கன்னு. வேலூரில் வந்து ஆக்சுவலி எங்களுக்கு ஓல்டு ஃபேமிலி கனெக்ஷன். வேலூரில் தான் எங்கள் அப்பா உருஸ் காலேஜில் படித்தார். அந்த வேலூரில் ஈவெண்ட் போடுறேன்னு நினைக்கிறச்ச எனக்கு பெருமையாக இருக்குது. ஜூலை 20ஆம் தேதி, 21ஆம் தேதி 2 நாள் ஈவெண்ட்டு வேலூரில் இருக்கும். யாரெல்லாம் வேலூருக்கு வந்து என்னை பார்க்கணுன்னு நினைக்கிறீங்களோ கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் ஜிமெயில் ஐடி இருக்குது, அதில் கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் ஹெல்ப் பண்ணுவாங்க. கொஞ்சம் சீக்கிரமே பண்ணிவிடுங்க. நாமக்கல் என்ன ஆயிடுச்சுன்னா லாஸ்ட் மினிட்ஸில் நிறைய பேரை நாங்கள் இல்லைன்னு சொல்கிற மாதிரி ஆயிடுச்சு. அதனால் எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ மெயில் அனுப்புங்க, நம்பர் அனுப்புங்க, எங்கள் டீம் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. நன்றி, வணக்கம். வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு மார்க்கெட் க்ளோஸுக்கு அப்புறம் தான் பேசுகிறேன். 108 பாயிண்டில் க்ளோஸ் ஆச்சு லோ. இது ஒரு ஆவரேஜ் பண்ணாங்க. அட் 1.200 பாயிண்ட்ஸுக்கு மேலே விழுந்திருந்தது. 220 230 பாயிண்ட்ஸில் பார்த்ததா ஞாபகம். நிஃப்டி பேங்க்கு 380 பாயிண்ட் அடி. கோல்டு வந்து 10 ரூபா அடி, 6760. பெரிய டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு மார்க்கெட்டில் தெரியாது. ஃபஸ்ட்டு நம்ம கோல்டை பற்றி பேசிடுவோம். கோல்டில் வந்து டமால்னு ஒரே அடி இந்த sense that global gold ETF ஃபண்ட்ஸில் $6.7 billion வெளில போயிடுச்சு. 11 வருஷத்தில் இதுதான் highest withdrawal, worst performance. Physical gold backed ETFல $6.7 billion வெளில போயிடுச்சுன்னா 2013க்கு அப்புறம் இதுதான் ஒர்ஸ்ட்டு பர்ஃபார்மன்ஸ். அப்படின்னா டோட்டல் டன்னேஜில் பார்த்தீங்கன்னா 120 டன்னு குறைஞ்சிருச்சு. 3105 டன், that is 3225லேருந்து 3105. இது வந்து குளோபலில் நீங்கள் பார்க்குறீங்க. ஆக்சுவலாக ஏஷியா விட்டுட்டிங்கன்னா அவுட்ஃப்ளோ ஆல்மோஸ்ட் $10 பில்லியன் இருந்திருக்கும். இந்த 6.7 ஏன் வந்ததுன்னா 9.7 நார்த் அமெரிக்காவில் வெளில போச்சு, $3 பில்லியன் வந்து ஏஷியாவில் உள்ளே வந்தது. ஸோ ஏஷியா தான் செங்குத்தாக கோல்டை தூக்கி நிறுத்தி பிடிச்சிருக்கு வித்தவுட் எனி கரெக்ஷன். டோட்டலாக AUM of Asian gold ETFs வந்து $14 பில்லியன் ரீச் பண்ணிடுச்சு. இது ஹையஸ்ட் எவர். டோட்டல் வந்து 41 டன்னு டன்னேஜ் ஏறி இருக்கு. ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா டபால்டு மார்க்கெட்டு வந்து விழாமல் ப்ரெஷர் ப்ரைஸ் இருக்குது, ஆனாலும் தூக்கி நிறுத்துறாங்க. கோல்டை பொறுத்த வரைக்கும் ஆப்போசிட் ட்ரெண்டு தெரியுது. ஏஷியாவில் இருக்கிறவன் நான் கோல்டை வாங்குறான், அமெரிக்காவில் இருக்கிறவன் நான் கோல்டை விற்கிறான்.
ஓவராலாக நெட்டாக கோல்டு வந்து இன்னும் ஸ்ட்ராங்காக போகும். மார்க்கெட் ரேட் கட் பண்ணுறச்ச கோல்டு ஒன்று ஏறும். ஏன்னா அமெரிக்காவும் ரிவர்ஸ் ஆகி வாங்க ஆரம்பிப்பான். அது வரைக்கும் பொறுமை காக்கும். ரொம்ப விழாது, ஆனால் அப்பப்போ ஏறிட்டே இருக்கும். இதுதான் கோல்டோட நிலைமை. ஜெரம் பவுல் நேற்று எங்கேயோ பேசினார். பேசுறச்ச என்ன சொல்கிறாரு, நான் ரேட் கட் பண்ணுவேன், பட் இன்ஃப்ளேஷன் டேட்டா நல்லா இருக்குது, but it is work in progress. அதே சமயத்தில் ஜாப்லெஸ்னஸ் வந்து என்னை கவலைப்படுது, பட் ஜாப் மார்க்கெட் ஸ்ட்ராங்காக இருக்கே தவிர பட் not over heated, அதனால எனக்கு எல்லாம் கம்ஃபர்டபுளாக இருக்குன்னு. நீங்கள் வந்து செப்டம்பரில் ரேட் கட் வருமா வராதான்னு தெரியாது. டிசம்பருக்குள்ளே ஒரு வாட்டி ரேட் கட் பண்ணுவார், இது வந்து டெஃபினட்டு. பட் ஒரு ரேட் கட்டுன்னு மெட்டீரியலாக இன்ஃப்ளேஷனுக்கு ஒன்றும் பெரிய இம்பேக்ட் கொடுக்காது. அதனால் வெரி கிளியராக வந்து முதல் மேல் பூனை இது எங்கே பேசினார்னா சினட் பேங்கிங் கமிட்டியில் பேசியிருக்கிறாரு. அதனால் இப்போதைக்கு ரேட் கட் வருமானா வருது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு தெளிவாக சொல்லியிருக்கிறார். இன்னைக்கு மார்க்கெட்டில் பெருசாக டமால்னு கீழே விழுந்தது மஹேந்திரா அண்ட் மஹேந்திரா. அவன் என்ன பண்ணான், XUV 700 பெருசாக விற்கலை, அது ஏதாவது சேல்ஸை ஏற்றணும்னு எங்கள் தேர்டு பர்த்டே ஆனிவர்சரி, அதனால் உங்களுக்கு நான் வந்து 2 lakhs discount கொடுக்குறேன், AX7 trims அப்படின்னு ப்ரைஸை குறைக்கிறேன் அப்படின்னா டப்புன்னு இறங்கிடுச்சுன்னா இன்னைக்கு 2:10க்கு மஹேந்திரா அண்ட் மஹேந்திரா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் எல்லாத்துக்கும் 2 lakhs குறைக்கல, ஒரே ஒரு ஹை எண்ட் வேரியண்ட்டுக்கு மட்டும் 2 லட்ச ரூபா குறைச்சோம், மார்க்கெட் வீணாக தேவையில்லாமல் ரூமர்ஸை க்ரியேட் பண்ணுது அப்படின்னு 8% டமால். டாடா மோட்டார்ஸ் என்ன பண்ணாங்க, ஹேரியரில் ஒரு டிஸ்கவுண்ட் கொடுத்தான், அப்புறம் இன்னொரு சஃபாரிலையும் டிஸ்கவுண்ட் கொடுத்தான். உடனே என்ன ஆச்சுன்னா அங்கேயும் மார்க்கெட் இறங்கி 1% இறங்கிட்டு அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் மேலே ஏறித்து. எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸில் Nexon.evயில் 1.3 lakhs benefit கொடுக்குறாங்க. Punch.evயில் 30,000க்கு EV benefit கொடுக்குறாங்க. ஓவராலாக எல்லாருமே ப்ரைஸ் கட் பண்ணுறாங்க. இதில் இன் கேஸ் ஆஃப் இதில் பயங்கரமாக அடி வாங்கிடுச்சு in case of Mahindra and Mahindra. அதனால் இந்த clarification. Maruti Suzuki life time high போயிடுச்சு, 52 week high. எதனாலன்னா யோகிஜி அவங்க ஹெல்ப் பண்ணியிருக்கிறார். ஹைப்ரிட் வெஹிக்கிள்ஸுக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீ கிடையாதுன்னு சொல்லியிருக்கிறார். இது நம்மளுக்கும் சந்தோஷம். தோ we don't own Maruti, நம்ம டொயோட்டா வச்சுருக்கிறோம். யோகிஜினா உத்தரப்பிரதேஷ் சிஎம் என்ன சொல்லிட்டாருன்னா, ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் இல்லாமல் ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க ஹைப்ரிட் அண்ட் எலக்ட்ரிக் வெஹிக்கிள்னு. இதனால டொயோட்டாவுக்கு பெனிஃபிட்டு, ஹோண்டாவுக்கு பெனிஃபிட்டு. ஏன்னா ஹோண்டாவும் ஹைப்ரிட் வெஹிக்கிள் ஒர்க் பண்ணுறான், மாருதியும் பெனிஃபிட்டு. மாருதி டெக்னாலஜி டொயோட்டாட்டேன்னு வாங்குறான், டொயோட்டா நேரையும் விற்கிறான். டொயோட்டாவோட ஸ்டாக்கை நம்ம எப்போவோ கன்சிடர் பண்ணி வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறோம்.
ஸோ மாருதி வந்து என்னென்னா லைட்டாக வந்து சேல்ஸ் விற்க மாட்டேங்குது, வாகனில் ப்ரெஷர் இருக்குது. அதனால் யோகிஜி ஹெல்ப் பண்ணதில் சேல்ஸ் இம்ப்ரூவ் ஆகுதான்னு நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். அதுக்கப்புறம் சன்ஃபார்மா என்ன சொல்கிறான், என்கிட்ட நெட் கேஷ், கடன் கிடன் ஏதாவது குட்டி நந்தெல்லாம் இருக்கிறதெல்லாம் போக நெட்டாக என்கிட்ட $2.5 பில்லியன் கேஷ் இருக்குது. அந்த $2.5 பில்லியன் கேஷை வச்சு நான் ஏதாவது கம்பெனியை வாங்க முடியுமா அப்படின்னு பார்ப்பேங்கிறான். அது இந்தியாலேயும் வாங்கலாம், வெளிநாட்டிலையும் நான் வாங்குவேன். ஏன்னா இன்ஆர்கானிக் ஆப்பர்ச்சுனிட்டியும் நான் பார்ப்பேன், ஆர்கானிக் ஆப்பர்ச்சுனிட்டியும் பார்ப்பேன். அப்படின்னா basically world class capabilities, in-house clinical developments develop பண்ணுறதுக்கு நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஸ்பெஷாலிட்டி ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட்டோட பட்ஜெட்டை $148 மில்லியன் ஆக்குறாரு. Speciality medicine research and development தான் அவங்களோட 78% ஆஃப் the budget. இந்த வாட்டி சன்ஃபார்மா வந்து 2024ல் $32 பில்லியன், அதாவது 6.7% ஆஃப் சேலை ரிசர்ச் ஆர்என்டிக்கு செலவு பண்ணியிருக்கு. அதனால் சன்ஃபார்மா நல்ல பொசிஷனில் இருக்குது. கொஞ்சம் லைட்டாக கரெக்டானா நம்ம டெஃபினட்டாக கன்சிடர் பண்ணலாம். டாடா குரூப்பில் இன்னொரு பெரிய அனௌன்ஸ்மெண்ட் என்னென்னா, ட்ரஸ்ட்டில் ஒரு தனி எக்ஸிக்யூட்டிவ் கமிட்டி பண்ணிட்டாங்க. ஏன்னா ட்ரஸ்ட்டில் எல்லாரையும் கேட்டு பண்ணுறதுங்கிறது ரொம்ப நேரம் ஆகுது. அதனால் நாங்கள் தனியாக ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ணிட்டோம். அந்த கமிட்டியில் வேணு ஸ்ரீனிவாசன், விஜய் சிங் அண்ட் மெஹ்லி மிஸ்திரி அப்படின்னு 3 பேர் இருப்பாங்க. ரத்தன் டாட்டா சாரும் இருப்பார். இது மாதிரி டப்பு டப்புன்னு டிசிஷன் எடுக்கிறதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா டாடா அண்ட் சன்ஸோட 66% ஈக்விட்டி வந்து இது மாதிரி ட்ரஸ்டில் இருக்கும். இதில் தோராப்ஜி டாடா அண்ட் ரத்தன் டாட்டா ட்ரஸ்ட் தான் இருக்கிறதுக்குள்ளேயே பெருசு. மேஹுல் மிஸ்திரி வந்து இவருக்கு ரத்தன் டாட்டாவோட க்ளோஸ் கன்ஃபிடென்ட்டு, சைரஸ் மிஸ்திரியோட கசன் பிரதர் அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஒன்றுக்குள்ள ஒன்றுங்கிறது நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. இது டாடா ட்ரஸ்ட்டை பற்றி. ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்ட்லேருந்து 40,000 கோடி ஜான்வரியில் உள்ளே வருது. மக்கள் என்ன பண்ணுறாங்கன்னா பேங்க்லேருந்து பணத்தை எடுத்து ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்ட் சகிஹைன்னு போட்டுகிட்டே இருக்கிறாங்க. 40,000 கோடி டெட் ஃபண்ட் ஈக்விட்டியில் உள்ளே வருதுன்னா டெட் ஃபண்ட்லேருந்து 1 லட்சம் கோடி வெளில போயிடுச்சு. வெளில போன பணம் இந்த சைடில் உள்ளே வருது. அதனால ஓவராலாக பார்த்தீங்கன்னா 40,000 கோடி பணம் மார்க்கெட்டுக்குள்ளே வந்திருக்கு. அது நெட்டாக கிராஸான்னு போக போக தான் நம்மளுக்கு தெரியும். அதே சமயத்தில் ஆர்பிஐ என்ன சொல்கிறாங்கன்னா, பல லட்சம் ஃபேக் அக்கௌண்ட்டை யூஸ் பண்ணி பேங்குகள் திறந்து விட்ருக்காங்க. அது ப்ரைவேட் செக்டர் பேங்க்கும் பண்ணியிருக்காங்க, பப்ளிக் செக்டர் பேங்க்கும் பண்ணியிருக்காங்க. இந்த ஃபேக் அக்கௌண்ட்ஸை யூஸ் பண்ணி fraudulent transactions and evergreening of loans பண்ணுறாங்க. அப்படின்னா ஃப்ராடுலண்ட் டிரான்சாக்ஷன்ஸ்னால் ஏதோ ஒரு நம்பர் கொடுத்து எஸ்எம்எஸ்ஸை எங்கிட்ட அனுப்புன்னு சொல்கிறது. எஸ்எம்எஸ்ஸை நீங்கள் அனுப்பிச்சிங்கன்னா ஃபுல் பணத்தை தூக்கிடுவாங்க. எவர் கிரீனிங் ஆஃப் லோன்ஸ்னால் இன்னொரு புது கம்பெனி அனுப்பிச்சு அதுக்கு லோன் கொடுத்து அந்த லோனை பழைய கம்பெனியோட லோன் அடைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுறது. அதனால இதை வந்து மியூல் அக்கௌண்ட்ஸு, இந்த டிஜிட்டல் ஃப்ராடெல்லாம் நிறுத்துங்கன்னு சொல்கிறேன். அதே மாதிரி NBFCs வந்து 30 டேஸுக்கு மேலே ஒரு பணம் கிடைக்கலன்னா அதுக்கு லோனில் லாஸ் பண்ணணும், அதை பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் 30 டேஸ்க்கு மேலே பணம் வரலன்னா அது பேட் லோன் தான் மாற்றணும்னு ரூல்ஸ் இருக்குன்னு சொல்கிறாங்க. அதனால் RBI என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் குவாலிட்டி ஆஃப் டைரக்டர்ஸை இம்ப்ரூவ் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அது இம்ப்ரூவ் ஆகிடும், அதனால் இம்ப்ரூவ் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறார். நான் உங்கள்கிட்ட முன்னாடியே சொன்ன மாதிரி மார்க்கெட் மேலேயும் கீழேயும் போகும். பட்ஜெட் அன்னைக்கு தான் கிளியர் டைரக்ஷன் வரும். இது மாதிரி ட்ராப்பும் போது நம்மளுக்கு வேணுங்கிற ஸ்டாக்கை ஒன்று ரெண்டு கன்சிடர் பண்ணிக்கிறதுல தப்பே கிடையாது. டவுன் ரேஸ் நாளையிலேருந்து ரிசல்ட் சீசன் ஆரம்பிக்குது. முதல்ல TCS, அடுத்த நாள் HCL வருது. கூடிய சீக்கிரம் இன்ஃபி அண்ட் அதர் ரிசல்ட்ஸ் வரும். ரிசல்ட்ஸை நம்ம பார்த்து அனலைஸ் பண்ணுவோம். மார்க்கெட் எப்படி இருக்குன்னு நம்மளுக்கு இன்னும் பெட்டராக தெரியும். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.